உலகத்திலே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கிளினிக், லைஃப் கிளினிக் வச்சிருக்கோம். அதில் வந்து ஒரு மனுஷனை வந்து 4 வகையில் நாங்கள் மெஷர் பண்ணலாம். அதில் ஒரு சின்ன பார்ட்டு தான் எஜுகேஷனல். உங்களுக்கு வந்து இப்போ உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் படிக்க சொல்லி தான் நீங்கள் வர்றீங்க, நீங்களும் படிக்கிறீங்க. அதுக்கு இடையில வந்து ஒரு கேப்பில் நம்ம எங்கேயோ ஓடி போயிடுறோம் இல்லையா? எங்கேயோ போயிடுது. ஸோ அப்போ படிப்பில் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நாங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, கார்பரேட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட் சொல்லக்கூடிய சிஏக்களுக்கு இணையான வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு அந்த கோர்ஸ் வரைக்கும் நாங்கள் அதில் உள்ள ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு லேர்னிங் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். உங்களால் படிக்க முடியல. பல பேர்த்துக்கு வந்து என்னன்னா படிக்கிறதுக்கு பிடிக்காது. ஒரு சிலருக்கு வந்து படிக்கிற மாதிரி நடிப்பாங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய எண்ணம் சார்ந்த பிரச்சனைகள். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது வந்து மொபைல், அதுக்கடுத்து டிவி, அதுக்கடுத்து என்னது, உனக்கு என்ன தொழிலுங்கிறத யோசிச்சிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதாவது நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணுங்க. உங்க ஃபேமிலியை உயர்த்தணுமா வேண்டாமா, அது உனக்கு டிமாண்ட் இருக்கா, தேவை இருக்கா, படிச்சாகணுமா. அதே மாதிரி உனக்கு படிக்கிறதுக்கெல்லாம் வருது, உனக்குள்ள டீச்சர் சொல்றது புரியல அப்படின்னா அது உன் சார்ந்த பிரச்சனை. சரியா? உன் சார்ந்த பிரச்சனை. ஆனா உனக்கு ஃபர்ஸ்ட் நீ தெரிஞ்சுக்க வேண்டியது உங்க ஃபேமிலி ஏன் உன்னை படிக்க வைக்குது, உனக்கு ஏன் படிக்கணுமா தேவை இருக்குது, படிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. அது டிமாண்ட், உனக்கு தேவை இருக்குதா, படிச்சே தீரணுமா, படிக்கலைன்னு என்னங்கிறத ஒரு நிமிஷம் உங்களால யோசிக்க முடிஞ்சதுன்னா நீங்க மாறலாம். நீங்க எவ்வளவு தூரம் வந்து படிப்பு வந்து விலகி போறீங்களோ, விலகி போக போக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வேலை வாய்ப்பு இருக்காது. அப்ப உங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து உங்களுடைய கல்வி திறன் அடிப்படையில் தான் இருக்கும். உனக்கு புரியவே இல்லை, கவலைப்படாத, உனக்கு புரியவே வேண்டாம். உன்னால கிளாஸ்ல வந்து 3 மணி நேரம் அமைதியா இருக்க முடியுதா? செகண்ட், உன்னால அமைதியா பேசாம இருக்க முடியுதா? நிறைய பேர்த்துக்கு இப்ப செல்போன்னால வரக்கூடிய டிசீஸ்ல வந்து என்னன்னா, ஒண்ணு வந்து ஆடிட்டரி இல்லூஷன் ஒரு நோய். ஆடிட்டரி இல்லூஷன்னா நீ எதெல்லாம் கேட்கறியோ கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு தூரம் வந்து இன்புட் கொடுக்குறீங்களோ அந்த இன்புட் எங்கேயுமே போகாது, உங்க மைண்ட்ல வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். அது வந்து இல்லூஷனை கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். இதே கேட்ட வர்றாங்க, எனக்கு பாட்டு ஓடிட்டே இருக்கு சார் எப்பவுமே அப்படின்ட்டு வர்றாங்க. இன்னொரு சிலர் வர்றாங்க, எனக்கு வந்து எதை பேசினாலும் அந்த வார்த்தை நின்னுக்குதுங்க. உங்களையே பாருங்க, உங்களை யாராவது திட்டிட்டு அந்த வார்த்தை நின்னுக்குதா இல்லையா சொல்லு? அந்த வார்த்தை நின்னுக்குது. அந்த வார்த்தை நினைக்கிறப்ப வந்து ஒண்ணு உனக்கு கோபம் வரும், இல்லையா உண்மையிலேயே உனக்கு கோபம் வரும், பிறர் மேல கோபம் வரும். இதுதான் வந்து நீங்க எதை இன்புட்டை கொடுக்குறீங்களோ அந்த இன்புட் வந்து உள்ள ஹார்டா பதிஞ்சிடும். அதனால டிமாண்ட், உன்னுடைய குடும்பத்துக்கு டிமாண்ட் இருக்குதா, டிமாண்ட் இருக்குதா, படிக்கலன்னு என்ன ஆகும்? ரெண்டாவது, உன்னுடைய கிளாஸ் ரூம்ல வந்து 1 மணி நேரம் உட்கார முடியுதா? ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நான் விரைவில் வந்து இன்னும் 2-3 வருஷத்துல வந்து ஒரு மனிதனுடைய ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் சொல்லக்கூடிய கவனம் வந்து அது வந்து எவ்வளவுமா குறைக்கும்னா 10 செகண்டா குறைஞ்சிடும். 10 செகண்டா குறைஞ்சுன்னா அதனுடைய அடுத்த கட்ட நிகழ்வு என்ன ஆகும்னா, ஹார்ன் அடிச்சா அவங்களுக்கு விலக தெரியாது, ஆக்சிடென்ட் ஆகும். உங்களுக்கு வந்து அந்த கவனம் இல்லாதனால ஒருத்தர் பேசக்கூடிய வார்த்தையை நீங்க கேட்டுக்கிட்டு அந்த வார்த்தைக்கு நீங்க ஏற்கனவே தப்பான அர்த்தம் வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு சண்டை வரும்.
ஸோ இந்த படிப்பு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். அது வந்து உன்னுடைய குடும்பத்துக்காக, உன்னுடைய ஃபேமிலிக்காக உன்னால் படிக்க முடியுதான்னு படிப்பாங்க. அதுதான் டிமாண்ட். உங்களுடைய டிமாண்ட் இருக்கா? படிக்கலைன்னா என்ன ஆகும்? ஒரு எந்த வேலைக்கு போக முடியும்? இன்னைக்கு எல்லா வேலையுமே வந்து மிக விரைவில் வந்து இப்போ என்னன்னா, எப்படி கம்ப்யூட்டர் பிரிண்ட் வந்துச்சோ அதே மாதிரி வீட்டுகளுக்குள்ள பிரிண்டிங் வந்துருச்சு. வேலை வாய்ப்பு வந்து நல்லா புரிஞ்சுங்க. உடல் சார்ந்த வேலை வாய்ப்பு வேணும். நான் அதாவது உடம்பை வச்சு வேலை செய்யணும்னா நீ சாதாரணமாக வந்துக்கலாம். இல்லை சார் அறிவு வச்சு வேலை செய்யணும்னா நீ இருந்து அறிவை பயன்படுத்தக்கூடியவங்களா மாறணும். ஸோ மொபைலுங்கிறது வந்து இன்னைக்கு பார்த்துங்க, இன்னும் என்னைக்காவது ஒரு நாள் மொபைல் இருக்கிற மாதிரியே உனக்கு தோணும். யாராவது பேசிட்டாங்கன்னா அவர் அதே மாதிரி தோணும். அது வந்து மிகப்பெரிய நோயாக மாறி அதுக்கு டிஜிட்டல் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். நாங்கள் அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம், டிஜிட்டல் இன்டெலிஜென்சி ஜீனியஸ்ன்னு சொல்லிட்டு. அதுலேருந்து வெளியில் வரணும்னா குறைஞ்சபட்சம் 3 மாதங்களுக்கு 3 வருடங்கள் தேவைப்படும். உன்னால் கிளாஸில் வந்து அமைதியாக 3 மணி நேரம் உட்கார முடியுதான்னு மட்டும் டெஸ்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், உனக்கு டிமாண்ட் இருக்கா? மனசை வந்து குணப்படுத்துறதுக்கு மருந்து கிடையாது, மனோதத்துவம் தான் இருக்கு. அவங்க வந்து சொல்றது உங்களால் புரியலைங்கிறது உன் சார்ந்த பிரச்சனை. அதை நீ தான் ரெடி பண்ணு. உனக்கு கண்ணு தெரியலன்னா நீ தான் கண்டாக்கிட்ட போகணும். வீதியில் உள்ளவங்களா வீதியில் போகிறவங்களாம் தெரிய மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் சொல்றது டிமாண்ட். உனக்கு தேவை இருக்குதா? இந்த தேவை அடிப்படையில் மட்டும்தான் நீ உழைக்க முடியும். தேவை உனக்கு இல்லை, எனக்கு வீட்டில் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னா நிச்சயமா வந்து 30 வயசுக்கு பின்னாடி உன்னுடைய சூழல் எப்படி இருக்குன்னு மாறும்னு சொல்ல முடியாது. வேலை வாய்ப்பு இன்னைக்கு அதிகமாக மாறிடுச்சு. அப்போ அதனால வந்து உன்னுடைய ஒரே மனசம் உனக்கு உன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு படிக்கணுமா வேண்டாம் மட்டும் முடிவு.